ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எபிசோடில் சாரதாம்மா கிட்ட கங்கா, காவேரி, விஜய் எல்லாருமே கேட்குறாங்க, ஒரு ஃபோட்டோ கூட எடுத்து வைக்கல, எங்கேயாவது கையெழுத்து போட்டிங்களா, ஞாபகப்படுத்தி பாருங்க அத்தைன்னு சொல்லிட்டு இந்த இடத்துலையும் வந்து சரி விடுங்க அத்தை பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு அவ்வளோ ஒரு ஆறுதலாக தான் சொல்கிறாரு. காவேரியும் விஜயும் படிக்கட்டுலேருந்து இறங்கி வரும்போது நம்ம பாட்டி பேசிக்கின்னு இருக்குது சிந்துக்கிட்டேயும் கிருஷ்ணா கிட்டேயும், சந்தானத்தோட குழந்தைங்க நீங்களும் என்னால் ஏற்றுக்க முடியல, சாரதா படுற கஷ்டத்தையும் பார்க்க முடியல, எல்லாம் அவன் செய்த தவறால தான் நீங்களும் கஷ்டப்படுறீங்க அவங்களும் கஷ்டப்படுறீங்கன்னு சொல்லிட்டு இது எப்படியா இருந்தாலும் புள்ள பெற்றுதாச்சே பேரன் பேத்தி கண்ணெல்லாம் தொடச்சி விடுது. இதை பார்த்த காவேரி ரொம்ப ஆதங்கப்படுறா. துரோகி பாட்டி எப்படி நடக்குது பாருங்க, இருங்க இப்போயே வச்சுக்கிறேன்னு தான் உடனே இந்த இடத்துலையும் விஜய் வந்து அழகாக சமாதானப்படுத்துகிறாரு. விடு காவேரி, இதை யாருக்கிட்டேயும் சொல்லாத, அவங்களோட சூழ்நிலையில இருந்து பாரு, அவங்க சுச்சுவேஷன் அப்படி, அதனால அவங்க அப்படி நடந்துக்கிறாங்கன்னு சொல்லிட்டு இந்த இடத்துலையும் அவ்வளோ ஒரு அழகான ஆறுதல். மறுபடியும் கங்கா, காவேரி எல்லாரும் வந்து பதட்டமாக எல்லாமே அப்பாவால் தான், அந்த ஆள் இருந்திருந்தால் நானே கொலை பண்ணி போட்டிருப்பேன்னு சொல்லிட்டு கங்கா சொல்கிறா. எதுக்காக அவங்களுக்கு சேர் கொடுக்கணும், அவங்க பேர் எவ்வளோ உஷாராக பதிவு பண்ணி வச்சுக்கிறாங்க, அம்மா தாண்டி பாவம், அவரு உஷாராக தான் இருந்துக்கிறாரு, ரெண்டாவது ஒய்ஃபுக்கிட்ட இவ்வளோ அழகாக இருந்து பதிவும் பண்ணி வச்சுக்கிறாருன்னு ஆளாளுக்கு பேசும்போது இந்த இடத்துலையும் ஒரு அழகான ஆறுதலோடு இருக்கிறாரு. பதட்டப்படாதீங்க, இருங்க, பார்த்துக்கலாம், பிரச்சனைன்னு வந்துருச்சு, நடந்ததையே பேசக்கூடாது, நடக்க போகிறத பேசலாம்னு சொல்லிட்டு அவ்வளோ ஒரு அழகாக பண்ணுறாரு. காவேரி கேட்குறா, எங்களை நீங்கள் கேவலமாக நினைக்கிறீங்களா, அசிங்கமாக நினைக்கிறீங்களா, எங்கள் அப்பா இப்படிலாம் பண்ணதுனால, என்ன காவேரி இப்படிலாம் பேசுகிற, நான் ஏன் நினைக்க போகிறேன், விடு, நிதானமாக இரு, எல்லாத்தையும் பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு இவ்வளோ ஒரு அன்பான மருமக பிள்ளையோ சரி, காவேரிக்கு ஏற்ற புருஷனும் சரி, அவ்வளோ ஒரு அழகாக விஜயை கொண்டாந்துருக்காங்க. அடுத்தது எபிசோடில் என்ன நடக்குதுன்னு பார்த்து பார்க்கலாம். Bye bye.